ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் ஆர்வம் காட்டாத காங்கிரஸ், திமுக போட்டியிடுகிறதா? பரபரக்கும் தேர்தல் களம். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருந்த காங்கிரஸ் கட்சியின் EVKS Elangovan அண்மையில் காலமானதை அடுத்து அந்த தொகுதி காலியானது. ஆனால் அந்த இடத்தில் போட்டியிட காங்கிரஸ் ஆர்வம் காட்டவில்லை என்றும், அதே வேளையில் கொங்கு மண்டலத்தில் தனது செல்வாக்கை மேலும் அதிகரித்து 2026ஆம் ஆண்டு தேர்தலில் அதிமுகவுக்கு டஃப் கொடுக்க வேண்டுமென திமுக நினைப்பதாகவும், அதனால் அந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தேர்தலில் திமுக போட்டியிட விரும்புவதாகவும் அப்போதே தகவல்கள் வெளியாகியிருந்தன. இந்த நிலையில்தான் சற்று எதிர்பார்க்காத விதமாக ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் தேதியை நேற்று தேர்தல் ஆணையம் அதிரடியாக அறிவித்தது. ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தேர்தல் பிப்ரவரி 5ஆம் தேதி நடைபெறும் என்றும், வாக்கு எண்ணிக்கை 8ஆம் தேதி நடைபெற உள்ளதாகவும் தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இது எதிர்பாராத அறிவிப்புதான் என நினைக்க தோன்றுகிறது. தேர்தல் அறிவிப்பு வந்த உடனே வழக்கம் போல தனது முதல் அறிவிப்பாக சீமான் தனித்து போட்டி என அறிவித்து விட்டார். இடைத்தேர்தலில் போட்டியிட ஆர்வம் காட்டாமல் இருந்த அதிமுக வரும் 11ஆம் தேதி மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூட்டியுள்ளது. இந்த நிலையில் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் வசம் இருந்த நிலையிலும் அதை தக்க வைத்துக் கொள்ள கட்சித் தலைவர்கள் ஆர்வம் காட்டாமல் சுணக்கம் காட்டுவதாகவே தகவல் வெளியாகியுள்ளது. வழக்கமாக தேர்தல் நேரத்தில் காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகளிடையே எழும் தொகுதி பிரச்சனையால் மோதல்கள் ஏற்பட்டு அந்த கட்சிக்கு பின்னடைவு ஏற்பட்டதுண்டு என்பதை விமர்சனமாக உள்ளது. என்றாலும் தங்கள் வசம் உள்ள, அதுவும் மீண்டும் வெற்றி பெற வாய்ப்புள்ள ஒரு தொகுதியில் கூட போட்டியிட காங்கிரஸ் நிர்வாகிகளிடையே எந்த போட்டியும் இதுவரை எழுந்ததாக தெரியவில்லை. அந்த கட்சியிலிருந்து யாரும் ஈரோடு இடைத்தேர்தலில் போட்டியிட ஆர்வம் காட்டவில்லை என்ற விமர்சனமே உள்ளது. அது மட்டுமின்றி இதுவரை காங்கிரஸ் கட்சியிலிருந்து ஈரோடு கிழக்கு தேர்தல் குறித்து உறுதியான அறிவிப்பு எதுவும் வெளிவரவில்லை. ஈரோடு கிழக்கு தங்கள் தொகுதியாக இருந்த போதிலும் அதில் போட்டியிட திமுக கட்சியுடன் ஆலோசனை நடத்திவிட்டு முடிவு செய்யப்படும் என்ற அளவிலேயே காங்கிரஸ் கட்சியின் அறிவிப்புகளும் செயல்பாடுகளும் உள்ளன. இதற்கு சில காரணங்கள் காங்கிரஸ் கட்சியிலிருந்தே கசிந்தன. அது என்னவென்றால், இடைத்தேர்தல் என்றால் பெரும் பணம் செலவாகும் என்றும், பணத்தை செலவு செய்ய யாரும் முன்வரவில்லை என்றும், அப்படியே வெற்றி பெற்றாலும் சட்டப்பேரவை தேர்தல் உடனடியாக அடுத்த ஆண்டே நடைபெற உள்ளதால் பதவிக்காலம் குறைந்த அளவே இருக்கும் என பலர் எண்ணுவதாக கூறப்படுகிறது. அதே வேளையில் தங்களுக்கு பெரும் குடைச்சலாக உள்ள கொங்கு மண்டலத்தை வசப்படுத்த திமுக மும்முரமாக ஈடுபட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதற்காக பொது தேர்தல் வேலைகளை தற்போதே தொடங்கிவிட்ட நிலையில் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலிலும் போட்டியிடும் யோசனைகள் உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ஏனென்றால் கடந்த முறை சட்டமன்ற தேர்தலில் திமுகவை கோவை கைவிட்ட நிலையில் மக்களவைத் தேர்தலில் கோவை தொகுதியை கம்யூனிஸ்ட் கட்சியிடமிருந்து பெற்று திமுக வேட்பாளரை நிறுத்தியது. மேலும் பாஜக வேட்பாளரும் மாநில தலைவருமான அண்ணாமலையையே தோற்கடித்து அனைவருக்கும் அதிர்ச்சியை கொடுத்தது. இந்த சூழலில்தான் இம்முறையும் கொங்கு மண்டல ஆபரேஷனில் திமுக இறங்கிவிட்டது. இதற்காகவே காங்கிரஸ் கட்சியிடமிருந்து ஈரோடு கிழக்கு தொகுதியை பெற்று திமுக போட்டியிட நினைப்பதாகவும் கூறப்படுகிறது. மறுபுறம் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தேர்தலில் பாஜக போட்டியிட பாஜக ஆர்வம் காட்டுவதாகவும், அதற்காக உடனடியாக ஆலோசனை கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. இப்படி இருக்க ஈரோடு கிழக்கு தேர்தலில் திமுக கூட்டணி, பாஜக கூட்டணி, நாம் தமிழர் கட்சி என தற்போது வரை மும்முனை போட்டி உறுதியாகியுள்ளது. தேர்தலுக்கு பெரிய இடைவெளி இல்லாத சூழலில் உடனடியாக தங்கள் முடிவுகளை அறிவிக்கும் கட்டாயத்தில் தமிழக அரசியல் கட்சிகள் உள்ளன. எனவே ஈரோடு யார் வசம் செல்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. சென்னை புத்தக கண்காட்சியில் கிடைக்கின்றது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் 7010298236, 9315077173 மற்றும் 8925917667. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.